வானக்காரனே வாழ போடுங்க, மாடு விட்டாச்சு. மக்கள் மக்கள் ஓரமா நிக்கணும், பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நிக்கணும்.
முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா ஜுவல்லர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க பார்த்து ஓடிங்க.
இரண்டாவதாக சோழகனார் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. நீங்க நார்மலா போங்க, நான் சொல்ல சொல்ல கேட்டு ஓட்டிக்கங்க. மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவுத்தேவர். கவனம் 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 கவனம், மாடு கவனம். அடுத்த கம்மாயில இறங்கணும். இளையராஜா அண்ணே, மதிய அண்ணே கவனம், நல்ல கவனம், மாடு கவனம். போட்டு கார் போட்டுமியா, கார் போங்க, கார் போங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ஜுவல்லர்ஸ் அவர்களுடைய மாடு. கம்மாயில இறங்கணும். மதிய அண்ணே உனக்கு அப்படியே வலது பக்கம் கம்மாயில இறங்கணும். கம்மாயில இறங்கிக்க.
ஸ்லோ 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 போய்ங்க.
இரண்டாவதாக K Pudupatti K Ambal Kambam Nattamai Thavamani Pudukkottai Arivu Thevar அவர்களுடைய மாடு.
slow slow போய்ங்கண்ணா.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார்.
கொஞ்சம் ஸ்லோ போய்ங்கண்ணா.
நான்காவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. ஐந்தாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஆறாவதாக CN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா. பைக் வாங்க, பைக் வாங்க, உள்ள உடஞ்சிருப்பா, பைக் வாங்க. அட மாட்டை கெடுக்க போறீங்க. அட்வான்ஸ் வாங்க, கேமரா அட்வான்ஸ் வாங்க, பைக் முன்னாடி வாங்க.
ஸ்லோ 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 போய்ங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கம்பம் நாட்டாமை தவமணி புதுக்கோட்டை அறிவு தேவர் அவர்களுடைய மாடு.
ஸ்லோ போய்ங்கண்ணா. ஸ்லோ போய்ங்கண்ணா.
ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
நான்காவதாக நினைவாக ஆவடு குறிச்சி தடமுனி ஆண்டவர் மது மித்திரன் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா கிரேடர்.
அதானே.
தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா அவர்களுடைய மாடு. ஏய் பைக் போயா, ஏ மேல போலீஸ் நிக்குது, பைக் போ, இல்லைன்னா நிப்பாட்டிக்க, பைக்கை பறிமுதல் பண்ணிடுவா, போ முன்னாடி. ஏய் ஓட்ட விடுங்க உங்களை வீடியோவை, போயா முன்னாடி, சும்மா போடுகிற உலகம் பண்ணிக்க, வாயா முன்னாடி, மாட்டு கிடங்க இல்லாம.
ஆ ஸ்லோவாக போய்ங்க, ஸ்லோவாக போய்ங்க, ஸ்லோவாக போய்ங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஆ ஸ்லோவாக போய்ங்க.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். போய் தோங்கியா முன்னாடி அங்கிட்டு இடம் கிடக்க போட அண்ணையா முன்னாடி மாட்டை சொல்றேன், உங்களை சொல்றேன், ஏன் அப்படி பண்றீங்க?
வந்துச்சு வந்துச்சு.
அண்ணே பைக் வரட்டு, பைக் முன்னாடி, பைக் முன்னாடி,
ஸ்லோ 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 ஓடிங்க, ஸ்லோ ஓடிங்கண்ணா.
முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயனா.
சாலிடாக போட்டு ஸ்லோவாக போய்ங்கண்ணா.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி. தற்பொழுது மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas Mavadukurichi Sadamuni ஆண்டவர் துணை மதிமித்திரன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி. முதமாடு கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
நம்ம ஆடிக்கிட்டே இருக்கு, கடுப்பாகுது.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு.
மாசம் விட்டுருங்க, ரெண்டையும் விட்டுருங்களேன், ரெண்டையும் விட்டுருங்க.
மூன்றாவதாக மூன்றாவதாக திருப்பனார்வயல் சிபிதரன் நாகராஜ் அம்பலம் நினைவாக.
ஓடிங்க.
வயக்காடு கவனம், ரெண்டு பக்கம் கவனமா வரணும் சாரதி.
அது ஸ்லோவாக போய், ஸ்லோவாக போய்.
நான்காவதாக வடவைகள் RK Servai அவர்களுடைய மாடு.
அந்த மாதிரி விட்டுருங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். கவனமா வரணும், வலது பக்கம் மாடு திரும்பணும், உங்களுக்கு வலது பக்கம் போஸ்ட் மரம் ரொம்ப கவனம்.
மாதம் இடம் தான் ஓரத்தில் வச்சுங்க. லாஸ்ட் மாடு, லாஸ்ட் மாடு காமிச்சு போயிடும். Okay okay. Slow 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 ஸ்லோவாக போங்க.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி. ஸோ அப்படியே ஸ்லோ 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ அங்கே ரைட் சைடு போய்ங்க, ஸ்லோ வாங்க. அண்ணா
கோனார் நினைவாக சரவணா ஜுவல்லர்
ஆ ஓடிங்க.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு. வீடியோ கவனம், மாடு கொடுக்க வீடியோ கவனம் கவனம். புதுப்பட்டி கே மரமேல் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். பைக் முன்னாடி போகணும், முன்னாடி இடம் கொடுத்துட்டு போக முன்னாடி. அந்த வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க. மாடு பக்கத்துல போகாத.
ஏன் ஓடிங்க
பைக் போ, காரை கூட காரை கூட
ஓடி ஓடி ஓடிங்க.
போங்க.
Slow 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 slow.
போங்க முன்னாடி, போ முன்னாடி. முதலாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு.
அண்ணா வந்து வந்து ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 6 வண்டிகள். தற்பொழுது நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்.
ஸ்லோ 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 லைட்டாக. அப்படியே ஓடிங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக.
ஸ்லோ ஸ்லோ ப்ரோ.
பைக் பாட்டு போல 4 5 பேர் மாடுக்கு பரிசு இருக்கு. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும்? மைக்ல அப்புறம் நல்லா கேட்பேன், சொன்னா நிப்பாட்டிக்கணும். 4 மாட்டுக்கு பரிசு இருக்குன்னு சொல்றாங்க, பைக்கை நிப்பாட்டிங்க சொன்னா. முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கம்பம் நாட்டாமை தவமணி புதுக்கோட்டை அறிவுத்தேவர். மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக.
ஜியோ தான் வெயிட்.
முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார்.
Slow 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 slow.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஸ்லோ அடி, ஸ்லோ அடிக்கணும், ஸ்லோ அடிக்கணும். அந்த வண்டியை கணக்கு போட ஓடிக்கணும்.
மூன்றாவதாக சோழகனார் வயல்.
அந்த வண்டியை கணக்கு போட ஓடிங்க. அந்த வண்டியை கணக்கு போட ஓடிங்க. அப்படி ஓடிங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவுத்தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி. மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. வீடு நல்ல தள்ளி தான் வர்றாரு. உங்களுக்கு பார்த்த பக்கத்துல தெரியுது. அதுக்கு மேல எப்படி எடுக்குது? 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வர்றாரு. அங்க பாரு, அப்ப தெளிவா எடுக்கிறாப்புல பாவம். இல்லைனாலும் இன்னும் கொஞ்சம் இதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் தள்ளி கூட எடுத்துக்கங்க. மாடு போகும்போது இன்னும் கொஞ்சம் தள்ளி எடுத்துக்கங்க. 4 பரிசு இருக்கு. இந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி இப்படி வரலாமையா பைக்கு? ஜெயா இப்படி பண்றீங்க? முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் ஆட்டுக்குள்ளு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் இளையராஜா வள்ளத்தூர் நேசமணி அரி. எப்பா மாட்டை ஓட்டுங்கப்பா, 5:50க்கு ட்ரெயின் கேட்டு போட்டுருவோம். மாட்டை ஓட்டுங்க, குதிரை ஓட ஓட்டுங்க. நீங்க என்ன இப்படி ஓட்டுறியா? ஓடிக்கிட்டே இருங்க.
சே, எல்லாம் நல்ல மனசு, என்ன நல்ல மனசு.
குதிரை ஏற பாபா 5:50க்கு கேட்டு போட்டுருவாங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவுத்தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி. மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. தான் கொடி நமக்கு இடது அந்த ரோடு இறங்குது பாருங்க. இந்த பிள்ளார் கோயில்ட்ட உள்ள விட்டு நம்ம வண்டிய.
கொடிக்கு 1001 இந்தாதான் நிக்குது. அப்ப இதுல விடு, இதுல விடு, உள்ள Bike எடு, பைக் எடு, போய் சுத்திட்டு வாங்க.
Slow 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 slow.
போட்டு போட்டு கொடிக்கு 1501 ஓடிங்க.
வாச கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ. ஐயோ மணி ஐயோ மணி.
இரண்டாவதாக புதுப்பட்டி மரமேல் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயனா. மூன்றாவதாக
போட்டு போட்டு அப்படியே.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவுத்தேவர் கம்பம் தவமணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத் ஐயனார். மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவேடர். 30,001 நடைபெறுகிற நடுநாட்டிற்கு முதல் பரிசு 30,001. எங்க பாப்போம்? நல்லுவா மணப்பட்டியார் பேரும் கமலா கழனிவாசல் இளையராஜாவா? மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal, Pudukkottai Arivuthevar Kambam Nattamai Thavamani அவர்களுடைய மாட்டார்.
இல்லை, அந்த கேட்டில்
போட்டோம். பைக்குடியாங்க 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 மாடு ஓட்டுறாங்க. உங்களுக்கு இடையில கொடுக்காம முடியாதுருக்கு முன்னாடி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத் ஐயனார் அவர்களுடைய மார்.
அது ரோட்டில் அடிச்சு
மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக.
பாதில் ஓட்டிக்கலாம், பாதில் ஓட்டி
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர்ஸ் அவர்களுடைய மார். கார் போட்டோம், கார் போட்டோம். பைக்கு பூரா இப்ப என்னமோ பண்ண போறியா? ஏயா அவங்க மாடு ஓட்டுறதா இல்லையா? ஏன் அப்படி பண்றீங்க? முன்னாடி போகணும்னா முன்னாடி போனா இல்லையா? பைக் வா, பைக் முன்னாடி கார் போறது, பைக் வா. சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் சும்மா மாட்டுக்குள்ளேயே போறீங்க. நீங்க இறங்கி ஓட்டுங்க, லட்சம் ரூபா முதல் போட்டு ஓட்டுங்க.
Slow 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 slow
அதான் உசுரை கொடுத்து மாடு ஓட்டிக்கிட்டு உள்ள உள்ள போய்கிட்டு இருக்கிறியா? இப்படி கேட்டுக்கிட்டு ஓட்டுங்களே நல்லா. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக மரமில் சின்னையா பரளி சேரிகாத் ஐயனார், மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக.
slow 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 bus slow bus ஸ்லோவா ஸ்லோவா பஸ்ஸு. கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவா.
ஓட்டிக்கிறங்க 30,001.
ஆ
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள். கமலண்ணே மாட்டை உள்ள இல்லைங்க, காரு கிடக்கு. கமலண்ணே மாடு கவனம், காரு கிடக்கு, காரு கிடக்கு. கமலண்ணே மாட்டை உள்ள இல்லைங்க, பரிசை கட்டிக்கங்க மாட்டை. அடுத்து ஒரு லாரி கிடக்கு, டாரசி கிடக்கு, கவனம். முதலாவதாக K Pudupatti K Ambal, Pudukkottai Arivuthevar Kambam Nattamai Sivamani lorry கவனம். இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத் ஐயனார்.
தேனி மாவட்டம் நல்லுவா கழனிவாசல் இளையராஜாவா மணப்பட்டியார் பேரன் கமலா.
Slow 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 slow.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், புதுக்கோட்டை அறிவுத்தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு. வேகத்தடை ரயில்வே கேட்டு கவனா. இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பழனி சேரிகாத்த ஐயனா. ரயில்வே கேட்டு கவனம், மாட்ட வரிசை கட்டிக்கங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், புதுக்கோட்டை அறிவுத்தேவர் தேனி மாவட்டம் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனா. கார் லேசா போங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. இந்த பைக் என்னதான் சொல்றீங்க நீங்க? இப்படி போகவே மாட்டீங்களா? அந்த வீடியோ எப்படி எடுப்பா? நீங்க இப்படி போட்டு அடைச்சுக்கிட்டீங்கன்னா அப்படி சைடுல கேட்டுக்கிட்டு ஓட்டினானே அதுல எடுக்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், புதுக்கோட்டை அறிவுத்தேவர் தேனி மாவட்டம் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் சோழகனார் வயல் சிபிதரன், முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்ன மணப்பட்டியார் பேரன் கமலா கழனிவாசல் இளையராஜாவா. 30,001 நடைபெறுகிற நடுமாட்டுக்கு முதல் பரிசு 30,001 வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். கே புதுப்பட்டி மரமில் சின்னையாவா, கே புதுப்பட்டி கே அம்பாலா, சோழகனார் வயல் சிபிதரனா. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் வினீத். தற்பொழுது இரண்டாவதாக ஸ்கூல் வேணுகிறதுக்கு கவனமியா. இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயனா.
பாஸ் போயிட்டு பைக்கை பத்தியில
அண்ணே ஸ்கூல் வேணு கிடக்கு, ஷேக் பாத்திமா ஸ்கூல் வேணு கிடக்கு கவனம். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பரணி. 1 2 மாடு 3 மாடு தனியா. நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். வளைவு போட்டு கவனம், வளைவு போர்த்து கவனம், சாரதிகள் கவனம், வளைவு போர்த்து. முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா. கார் போட்டு, கார் போங்க, கார் போங்க, பைக் போங்க, பைக் போங்கயா. நீ போ பைக், நீ கார் ஓட்டாத. இஷ்டம்னா போறேன்னா விழு போ, இதுக்கு மேல மரியாதை கிடையாது. போ முன்னாடி, காரை ஓட்டாத. போறேன்னா போறேன்னா ஒரு கார் அப்படியே ஓட்டு நீ, கார் அப்படியே ஓட்டு நீ. போறேன்னா போ முன்னாடி. அதெல்லாம் யாருக்கும் கிடையாது, ஒரு அளவு தான். அவ்வளவு தூரம் விட்டாச்சுல பந்தயமாக்க போறேன்னு நீ போ முன்னாடி. முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் Chinnaiya Parali சேரிகாத்த ஐயனா.
Slow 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 slow. லைட்டாக ஸ்லோ ஸ்லோவாண்ணே. கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ ஆகிக்கோங்க.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி. கார குறைங்க, மாடு குறைஞ்சு.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ அப்படியே.
மூன்றாவதாக சோழகனார்வயல் சிபி தரன் முடச்சிக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி. மூன்றாவதாக சோழகனார்வயல் சிபி தரன் முடச்சிக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக. லேச போங்கக்காரு. முதமாடு கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார்.
கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவா.
தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவ. 6 வண்டியில 3 வண்டி தனியா நாங்க பார்க்கையில. நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். முதமாடு கே புதுப்பட்டி மரமில் சின்னையா.
ரோட்ல எப்படி இருக்குமோ ஓட்டிக்கங்க. அம்மா இது பின்னாடி போயிட்டு வெறும் பள்ளம் படுகொலையா கிடக்கு. வெறும் பள்ளம் படுகொலையா.
ஓட்டிக்கங்க. சோழகனார் வயலா புதுப்பட்டியா? கொம்ப மாட்டிக்கிறது, கொம்ப மாட்டிக்கிறது, கவனம். எடுத்துக்கிறேன். புதுப்பட்டியா சோழகனார் வயலா கம்பம் நாட்டாமை தவமணியா? சதீஷ் கவனா, நீ ஓட வேண்டியதான், கம்மா வரைக்கும் வர முடியாது, ஓடிக்கிட்டே இரு. போகட்டும், கார் போகட்டும், லேசா போங்க. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். கார் போங்க, வீடியோ வாங்க, கார் போங்க, கார் போங்க, கார் போங்க, மாடு கூட வரு, கார் போங்க, லேசா போங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி. கார் போங்க, கார் போங்க, கார் போங்க. கம்மாயில ஓட்டிக்கிட்டு யாரும் பைக்கு ஈக்க இடையில போட்டு எந்த உதவியும் செய்யக்கூடாது சொல்லிட்டேன். எல்லாம் சைடுல தனியா வரணும். மாட்டுக்கிட்ட போனீங்கன்னா அறிவிக்கவே மாட்டேன். யாரும் போக கூடாது, பைக்கு யாரும் போக கூடாது. ஒதுங்கிக்க. பைக் வாங்க, கார் போட்டுமே, கார் போனே, கார் போ, அடே கார் போனே, கார் போங்க. ஓட்டு ஓட்டு. முதலாவதாக கே புதுப்பட்டி வரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக புதுப்பட்டி வளைவு. கவனம், பைக்கு யாரும் பக்கத்துல போக கூடாது. பைக்கு போனீங்கன்னா பரிசு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், தள்ளிக்கலாம். முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். போட்டு கார் போனே, காரை குறைக்காத, நீ காரை குறைக்காம போய்கிட்டே. முதலாவதாக புதுப்பட்டி பரளி, இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக சோழகனார் வயல். முதமாடு கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார். இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக புதுப்பட்டி. நார்மல் பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி வா, பைக் வா. முதலாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா பரளி சேரிகாத்த ஐயனார் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal Pudukkottai Arivuthevar Kambam Nattamai Thavamani.
Slow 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 slow. அண்ணா வந்துங்க அண்ணா, அண்ணா புல்லட்டு, அண்ணா புல்லட்ண்ணா வந்துங்க அண்ணா.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
அண்ணா புல்லட்ண்ணா போய்க்கிண்ணே போய்க்கிண்ணே. பா ஸ்லோ ஸ்லோ போய்க்க பஸ், ஸ்லோ போய் ஸ்லோ போய்க்க bus.
தேவர் கம்பம் நாட்டாமை Thavamani அவர்களுடைய மாள். இரண்டாவதாக K Pudupatti மரமில் Chinnaiya Parali Serikath Ayyanar.
Slow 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 slow.
ஸ்லோ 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 அண்ணா, போய்க்க போய்க்க. வா ஸ்லோ.
புதுக்கோட்டை அறிவு தேவர் கம்பம் நாட்டாமை தவமணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி பரமில் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயனார். மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக.
பாத்து நல்லா ஸ்லோவாக அமுக்கி ஓட்டிங்க, சொல்லாம ஓட்டிங்க.
யார் பையன் போட்டு வர பைக் போயிருங்க. பைக் இடைஞ்சல் பண்ணக்கூடாது, யார் பக்கத்துல போக கூடாது, போயிருங்க. மாடு கே அம்பாள் கம்பம் நாட்டாமை தவமணி.
அண்ணா அண்ணா
இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பரணி சேரிகாத்த ஐயனார். மூன்றாவதாக சோழகனார் வயல் புதுப்பட்டியா பரளியா மரமில் சின்னையாவா கே புதுப்பட்டி கே அம்பாளா? கே புதுப்பட்டி கே அம்பாளா மரமில் சின்னையாவா?
ஸ்லோ ஸ்லோ ஓட்டு, ஸ்லோ ஓட்டு, ஸ்லோ ஓட்டு, ஸ்லோ ஓட்டு.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா, மூன்றாவதாக சோழகனார் வயல்.
மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. யாரு மாடு வந்தாங்க பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா போங்க. டூ வீலர் எக்காரணம் கொண்டு உள்ள போக கூடாது.
இரண்டாவதாக புதுப்பட்டி, முதலாவதாக புதுப்பட்டி,
டூ வீலர் யாரும் உள்ள போகக்கூடாது. ராமையா இங்கே இல்லைங்க.
முதலாவது புதுப்பட்டி கே புதுப்பட்டி மரமில் சின்னையா.
டூ வீலருக்கு யாருக்கு யாரும் உள்ள வரக்கூடாது.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா, மூன்றாவதாக சோழகனார் வயல்.